Hi friends, welcome to N S real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வேணுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்பியூருக்கு அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. வில்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தூர் வில்லேஜ் வருங்க. ஊருக்கு அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. அதுவும் தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தோப்புங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு தனி கிணறுங்க. சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்து அஞ்சு ஹெச்பி இருக்குதுங்க. தனி சர்வீஸ் தாங்க. தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாட்டு மரம் தான், எல்லாம் காப்புலேயே இருக்குங்க. மொத்தம் இரநூத்தி நாற்பது தென்னை மரம் இருக்குங்க. மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் பூமிங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. பாருங்கள், நல்ல ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாம் நாட்டு மரம் தான், எல்லாம் காப்புலேயே இருக்குங்க. ரெண்டாவது ஊருக்கு அருகாமையிலேயே ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்கு. அதுவும் தார் ரோட்டு மேலேயே இருக்குங்க. பாருங்கள், லொக்கேஷன் வந்து நம்பியூருக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. வில்லேஜ் வந்து கடத்தூர் வில்லேஜ் வருங்க. பாருங்கள், தனி கிணறுங்க. சர்வீஸும் தனி சர்வீஸ் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ஏற்ற இடம் தாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிஸ் தாங்க. நன்றி, வணக்கம்.